வணக்கம். PS Vijayananda Prasanna ஜோதிடர், vigneswar prasanna jothidam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாம் வல்ல விஜய மகாகணபதி இப்பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். சகல குருமார்கள் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். சகல குருமார்களின் அனுகிரகமும் அருளாசியும் நல் வழி நடத்தலும் எல்லா காலமும் எல்லா சூழ்நிலையும் முழுமையாக கிடைக்கட்டும். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா மிருக நட்சத்திரத்தின் தோஷ நிவாரணம் மற்றும் வழிபாட்டு திருத்தலம், வழிபாட்டு முறை. இப்போ இந்த மிருகசீர நட்சத்திரத்திற்கான வழிபாட்டு திருத்தலம் அப்படின்னு சொல்லப்போனால் ரெண்டு திருத்தலமாக அறியப்படுது. இந்த திருத்தலம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் வந்து எண்கன்ற ஒரு சிறு சிற்றூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு திருத்தலம் பார்த்திங்கன்னா எண்கண் ஆதிநாராயண பெருமாள் திருக்கோவில், மற்றொன்று வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அதில் வந்து ஸ்ரீ சண்முகர், அதாவது முருகப்பெருமான் வந்து மூலவராக வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிற ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும், ஆதிநாராயண பெருமாள் திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கான வழிபாட்டு திருத்தலம் அப்படின்றது எதனால் வந்தது அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து பிருகு முனிவர் வந்து தவத்திற்கு இடையூறாக சிங்கத்தை வேட்டையாட வந்த ஒரு அரசன் வந்து பிருகு முனிவரின் சாபத்துக்கு ஆட்கொள்ளப்பட்டார். சிங்கமுகமாய் அலைவாய் என பிருகு முனிவர் அந்த அரசனுக்கு சாபமிட்டார். சாப விமோசனத்திற்காக அவ்வரசன் வந்து முனிவரிடம் மன்றாடி வேண்ட முனிவர் வந்து மனமிறங்கி விர்த்து காவிரி எனும் வெற்றாற்றில் நீராடி என்கண் ஆதிநாராயண பெருமாளையும் உடன் என்கண் முருகனையும் வழிபாடு செய்து வரும்படி கூறினார். அவ்வண்ணமே அவ்வரசனும் வழிபாடு செய்து வர ஆதிநாராயண பெருமாளும் கருட வாகனத்தில் காட்சி கொடுத்தும் முருகனும் வந்து அவருக்கு அருட்காட்சி கொடுத்து அவ்வரசன் சாபம் விலகி மிருக முகம் மாறி பழைய முகம் கிடைத்தால் இத்திருத்தலம் வந்து மிருகசீர நட்சத்திரத்திற்குரிய திருத்தலமாக போற்றப்படுகிறது. இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிநாராயண பெருமாள் வந்து கருட வாகனத்தில் மீது அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறாரு. எனவே இந்த திருத்தலத்தின் சிறப்பாக வந்து நித்திய கருட சேவை சாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த திருக்கோயிலை ஒட்டியே தான் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலும் அமையப்பட்டிருக்கு. இதில் இந்த கோயிலில் வந்து முருகன் வந்து சண்முகநாதனாக மயில் மீது அமர்ந்து மூலவராக அருள்பாலிக்கிறாரு. இத்தல முருகனை வந்து பிரம்மன் வந்து தன் 8 கண்களால் தரிசித்து வழிபட்டதால் இவ்வூருக்கு எண்கண் என்ற பெயரும் ஏற்பட்டது. பிரம்மன் வந்து படைப்பு தொழிலை மறந்த நிலையில இத்தல முருகனை வழிபாடு செய்து படைப்பு தொழில் ஞானம் பெற்றதாக வரலாறு.
இத்தல முருகனை வந்து சிக்கல் சிங்காரவேலர் மற்றும் எட்டுக்குடி முருகனை சிலை வடித்த சிற்பி தான் சிலை வடிச்சிருக்காரு. இந்த சிக்கல் சிங்காரவேலர் மற்றும் எட்டுக்குடி முருகனினுடைய சிலைகளை வடிக்கும்போது வேற எங்கேயும் வடிச்சதுக்கப்புறம் வேற எங்கேயும் சிலை வடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட கண்ணை குருடாக்கி கட்டை விரலையும் வெட்டினதாக சொல்லப்படுது. இந்த சிற்பியும் வந்து கண் குருடான நிலையிலேயே முருகனோட ஞானத்தாலேயே இந்த முருகனை வந்து சிலை வடித்ததாக சொல்லப்படுது. இந்த முருகன் வந்து அது மயில் மீது அமர்ந்த கோலத்தில் சண்முகராக காட்சி கொடுக்குறாரு. அந்த மயிலும் பார்த்தீங்கன்னா அந்த காலில் மட்டும் ஊனி இருக்க மாதிரியே தான் அந்த சிலை, கால் மட்டும் தரையில் ஊனி இருக்கிற நிலையில் இருக்கக்கூடிய வகையில் செதுக்கப்பட்டிருக்கு. அற்புதமான ஒரு சிலை வடிவமாக காட்சி கொடுக்குறாரு. மிருகசீர நட்சத்திர ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான ஒரு பாதிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கும், அதாவது வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாத, அடுத்த கட்டத்தில் செல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது பொருளாதாரம், கணவன் மனைவி உறவு சரியில்லாமல், திருமண தடை, கல்வி தடை, தொழில் பிரச்சனை, ஆரோக்கியம் குன்றிய நிலை, இந்த மாதிரி வாழ்நிலை எல்லா வகையிலும் முடங்கிய நிலையிலிருந்து அவஸ்தையில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கவங்களுக்கும் இத்தல ஆதிநாராயண பெருமாளையும் எண்கண் முருகனையும் மிருகசீர நட்சத்திரத்தை அன்று தொடர்ந்து தீபமேற்றி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அபிஷேகம் செய்தோ அவங்களோட வசதிக்கேற்ப அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அவங்களோட வாழ்வில் இருக்க பிரச்சனைகள் நீங்கி அடுத்த கட்ட செல்வதற்கான அற்புதமான நிலை அடையிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டு முறையாகும். அவரவர் நிலைக்கேற்ப எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனைக்கு ஏற்ப மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்துக்கு ஒரு முறையோ சென்று வழிபாடு செய்து வருவது ஒரு சிறப்பான ஒரு நிலையை கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி வந்து எந்த ராசி நட்சத்திரக்காரங்களும் ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையாகவும் இந்த வெண்கண் முருகனோட வழிபாடு இருக்குது. அதாவது எந்த ராசி நட்சத்திரத்தை பிறந்தவங்களாலும் சரி, ஜாதகத்தில் புதன் சேர்க்கை உள்ளவங்களும் சரி, அதாவது கற்ற வித்தைகளும் படித்த படிப்பும் சரியான அங்கீகாரம் கிடைக்காத நிலை. நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வித்தையெல்லாம் கற்றிருப்பாங்க, ஆனால் தேவையான இடத்துல எங்கே ப்ரெசென்ட் பண்ணணுமோ, எங்கே வந்து நம்ம அதை பயன்படுத்த வேண்டிய இடத்துல மறந்து போகிற நிலையில் இருக்கக்கூடிய இது இருக்கும் பல பேருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கவங்களுக்கும், படிப்புக்கு தடை, கல்வி தடை ஏற்பட்ட நிலையில் இருக்கவங்களுக்கும், படிப்பு சரியாக வராத இருக்கவங்களுக்கும், ஒரு மந்த நிலையில் இருக்கவங்களுக்கும் இந்த திருத்தல முருகன் ஒரு ஞானத்தை, நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. அது வந்து விசாக நட்சத்திரத்தின் அன்றைக்கோ இல்லைன்னா மிருகசீர நட்சத்திரம் அன்றோ புதன்கிழமை அன்றோ இத்தல முருகனை வந்து தீபமேற்றி அவங்கவுங்க வசதிக்கேற்ப தீபமேற்றி அபிஷேக ஆராதனை செய்தோம் வழிபாடு செய்தோம் நல்ல பலன் கிடைக்குது. அதே போல் இந்த தல முருகன் என் கண் முருகன் வந்து இந்த சண்முகநாதர் வந்து கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு அருமருந்தாக அருள் பாலிக்கிறார். இது வந்து அங்கே நீங்கள் போனீங்கனாலே தெரியும், கண் பார்வை இழந்தவங்களுக்கு அற்புதமாக அருள் பாலிக்கிற ஒரு விஷயத்தை வந்து அங்கே பெருமையாக பேசக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இது வந்து பல தடவை பார்த்த ஒரு விஷயம். அதே போல் வந்து இந்த மிருகசீர நட்சத்திரக்கான மற்றொரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லப்போனால், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலே நம்ம வந்து வார வாரம் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. ரிஷப ராசியில் மிருகசீரிடம் 3 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வந்து மிருகசீர நட்சத்திரத்தை அன்னைக்கோ அல்லது தேய்பிறை வெள்ளிக்கிழமையில தொடங்கி வார வாரம் வழிபாடு செய்வதும், அதே மாதிரி மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்ரீ ஆண்டாள் வழிபாடு அல்லது மீனாட்சி வழிபாடு இல்லை அமர்ந்த கோலத்தில் இருக்க முருகன் வழிபாடும், அதே மாதிரி மிருகசீர நட்சத்திரத்தை அன்னைக்கு தொடங்கி அன்னைக்கோ அல்லது தேய்பிறை புதன்கிழமையில தொடங்கி வார வாரம் செய்வதும் ஒரு சிறப்பான ஒரு முறை. அதே மாதிரி வந்து இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கான சர்ப வழிபாடு அப்படின்னு சொல்லப்போனால், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்றும், அதாவது இதுவும் வந்து தேய்பிறையில தான் தொடங்கி வர வர செய்யணும். அதாவது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்றும், அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன்கிழமை அன்றும் புற்றுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சாத்தி தீபம் ஏற்றி வலம் வந்து வர வாரம் தொடர்ந்து வழிபாடு செய்வதும், அதே மாதிரி அந்த புற்று வழிபாடுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் புற்று கோயில் இல்லை அப்படின்ற நிலையில் இருக்கவங்க பக்கத்துலேயே இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய சர்பக்கல் இருக்கும், பார்த்துருப்பீங்க. சர்பக்கல்லுக்கு வந்து தண்ணீர் விட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே மிதுன ராசிக்காரங்க வந்து புதன்கிழமை தேய்பிறை புதன்கிழமையில தொடங்கி வார வாரமாக, அதே மாதிரி வந்து ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து வெள்ளிக்கிழமை தேய்பிறை வெள்ளிக்கிழமையில ஆரம்பித்து வார வாரம் தொடர்ந்தும் தீபம் ஏற்றி தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வலம் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்வதும் ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. இது வந்து எந்த ஒரு தோஷத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்றதுக்கான அற்புதமான வழிகாட்டுதலாக அமையப்பெறுது. இப்போ இந்த வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு ஒவ்வொரு இது சொல்கிறேன், அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நீங்கள் எந்த வழிபாட்டு முறையை பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்தி எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி துணை இருந்து அனுகிரகம் வந்து அருள் புரியட்டும். இப்போ நம்ம இந்த பதிவு வந்து அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கான வழிபாட்டு திருத்தலம், தோஷ நிவாரணத்துக்கான வழிபாட்டு திருத்தலம், வழிபாட்டு முறையும் பதிவிட்டுட்டு வரணும். உங்களோட அனுகிரகமும் உங்களோட ஆதரவும் ஊக்கமும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.